மனைவி கணவனின் இடது பக்கத்தில் படுக்க வேண்டும். ஏன் தெரியுமா? இந்து மரபுப்படி vastu சாஸ்திரம் மிகவும் முக்கியமானது. வீடு, அலுவலகம், வியாபாரம் போன்றவற்றுக்கு vastu விதிகளை பின்பற்றுமாறு அறிஞர்கள் பரிந்துரைக்கின்றனர். வீட்டிலுள்ள குடும்ப உறுப்பினர்கள் மகிழ்ச்சியாக இருக்க vastu சாஸ்திர விதிகளை பின்பற்ற வேண்டும். மேலும் தம்பதியர் வசதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க சில விதிகளை பின்பற்ற வேண்டும். மனைவி எப்போதும் கணவனின் இடது பக்கத்தில் உட்கார வேண்டும் என்பது தெரிந்ததே. மேலும் தூங்கும் போது மனைவி கணவனின் இடது பக்கத்தில் படுக்க வேண்டும் என்று கூறப்படுகிறது. ஏன் அப்படிச் சொல்கிறார்கள்? அதன் முக்கியத்துவம் என்ன என்பதை பற்றி இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம் வாங்க. புராணங்களின்படி சிவபெருமான் அர்த்தநாரீஸ்வரராக அழைக்கப்படுகிறார். சிவபெருமான் தனது இடது பாதியை பார்வதிக்கு அளித்ததாக புராணங்கள் கூறுகின்றன. இதனால் மனைவிகள் கணவரின் இடது பக்கத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. எனவே இந்து மதத்தில் மனைவி வாமாங்கி என்று அழைக்கப்படுகிறார். வாமாங்கி என்றால் இடது கை என்று பொருள். ஆணின் இடது பக்கம் பெண்ணின் ஒரு பகுதியாக கருதப்படுகிறது. எந்த ஒரு சுப நிகழ்ச்சியாக இருந்தாலும் மனைவி கணவனின் இடது பக்கத்தில் அமர வேண்டும் என்று கூறுவதற்கும் இதுவே காரணம். மேலும் மனைவிகள் தங்கள் கணவரின் இடது பக்கம் படுக்கச் சொல்லப்படுகிறார்கள். மகிழ்ச்சி, செழிப்பு. திருமண வாழ்க்கையை மகிழ்ச்சியாகவும் செழுமையாகவும் மாற்றும் என்று நம்பப்படுகிறது. கணவனின் இடது பக்கம் மனைவி படுத்தால் கணவனின் உடல்நிலை நன்றாக இருக்கும் என்பது ஐதீகம். கணவன் மனைவி இடையே நெருக்கம் அதிகரிக்கும் என்பது ஐதீகம். பூஜைகளின் போது இடதுபுறம், இந்த நேரத்தில் வலதுபுறம். பூஜாதி சடங்குகளின் போது மனைவி கணவனின் இடது பக்கத்தில் அமர வேண்டும் என்று அறிஞர்கள் கூறுகிறார்கள். ஆனால் திருமணம் திருமணம் யக்ஞ கர்மம், ஜாதகர்மம், நாமகரணம், அன்னபிராசனம் ஆகிய நேரங்களில் மனைவி கணவனின் வலது பக்கத்தில் அமர வேண்டும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. லௌகீக வேலையில் மனைவி கணவனின் இடது பக்கம் அமர வேண்டும் என்பது ஐதீகம். ஏனெனில் உலக விவகாரங்களில் பெண்களே ஆதிக்கம் செலுத்துகிறார்கள். பெண் உறுப்பு உயர்ந்தது என்று கூறப்படுகிறது. யாகம், கன்யாதானம், திருமணம் இவை அனைத்தும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட செயல்களாக கருதப்படுகின்றன. ஆண்மையை காட்டுகிறார்கள். அதனால்தான் இந்த பணிகளைச் செய்யும்போது மனைவி கணவனின் வலது பக்கத்தில் அமர வேண்டும் என்று பரிந்துரைக்கப்படுகிறது.